அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நேற்று ஜும்மால லெஸ்டர், யூகேல இருக்கிற லெஸ்டர் என்ற ஊரில் நான் செஞ்ச ஜும்மால பேசின விஷயங்களை இன்று உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோவை நான் அமைக்கிறேன். அதாவது இந்த குரானில் மிக அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு ஸ்டோரி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட விஷயந்தான் நிறைய சொல்லப்படுது. அப்போ அந்த வகையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நபிமார்கள்லேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் குரானில் நிறைய குறிப்பிடப்படுற ஒருத்தராக இருக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேற எந்த நபிமாரையும் விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அவங்க அவங்களோட சமூகத்தோட அவங்களோட அவங்களோட போராட்டம் அல்லது இந்த தீனை முன்வைக்கிறதுக்காக அவங்க எடுத்த எத்தனிப்பு மிச்சம் பயனுள்ளது என்ற வகையில் அல்லாஹ் தாலா குரானில் அதை கூடுதலாக குறிப்பிடுறான் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி அது க குரான் என்றது எல்லா காலத்துக்கும் உரியது, எங்களுக்குள்ள வழிகாட்டல்ன்ற வகையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட விஷயத்திலிருந்து நாங்கள் எங்களோட படிப்பினைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லப்படுற ரெ ரெண்டு போ போதனைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். அதிலிருந்து நாங்கள் ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ள பார்ப்போம். ஒரு போதனை அல்லாஹ் தாலா சொல்கிறான், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுத்னி. அது வந்து ரெண்டும் வந்து அல்லாஹ் அவரை அவர் அந்த அதை வாதில் முகத்தசி துவா, அதாவது அவர் மதியன்லேருந்து எகிப்துக்கு திரும்பி வர்ற பகுதியில் ட நேரத்தில் இடையில் அந்த தூர் சீனா அந்த அந்த மலை பகுதியில் வச்சு அல்லாஹ் தாலா அவருக்கு வகியை இறக்குன அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் இந்த விஷயங்களை சொல்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்கிற என்னென்னா, இன்னனி அன அல்லாஹு லா இலாஹ இல்லான, மூசாவே நான் அல்லாஹ், என்ன தவிர இல்லை வேறு இலாஹ, வேறு எந்த கடவுளும் கிடையாது. ஃபஅபுத்னி, என்னையே நீ வணங்கி வர் வரணும். வாக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துறதுக்காக நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தணும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இது சூரத் தாஹால பதினைஞ்சாவது வசனத்தில் இடம்பெறுது. அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொல்கிற இன்னொரு கட்டளை தான், ஹல் அத்தாக்க ஹதீசு மூசா, மூசாவுடைய செய்தி உங்களுக்கு வந்ததா? இத்நாதா ரப்புஹு, அவருடைய இறைவன் அவரை அழைத்த போது, பில்வாதில் முகத்தஸி துவா, அந்த புனிதமான அந்த துவா என்ற அந்த பள்ளத்தாக்கில் வைத்து அவரோடு பேசிய போது, அல்லாஹ் என்னத்தை சொன்னான் உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொன்னான், இதுஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா. நீங்கள் ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் எல்லை மீறி நடந்து கொள்கிறான், அவனை அவன்கிட்ட போயிட்டு உபதேசம் செய்யுங்க அல்லது அவனை திருத்துங்க என்று அல்லாஹ் தாலா சொன்னதாக வருது. இப்போ விஷயம் என்னண்டா, இப்போ இதில் ரெண்டு கட்டளை என்ன, ஒன்று ஒரு ஆன்மீக ரீதியானது, ஃபஅபுதுனி, என்ன என்னையை நீங்கள் வணங்கி வரணும், வாக்கிமி சலாத்த லிதிக்ரி, என்ன ஞாபகப்படுத்துறதுக்காக நீங்கள் தொழுகை நிலைநிறுத்தணும். அப்போ அடுத்தது வந்து நீங்கள் ஃபிரௌன்ட்ட போகணும், அவன் வந்து எல்லை மீறி நடந்து கொள்கிறான், அவனை நீங்கள் கரெக்ட் பண்ணணும் என்றது. அப்போ இது வந்து ரெண்டு ரெண்டையும் இனங்காண்றதாக இருந்தால் இது ஆன்மீக ரீதியானது, ஒரு பள்ளிக்குள்ளால் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்லது வீட்டில் ஒரு முசல்லால் இருந்து கொண்டு செய்ய வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து போயிட்டு அரசுக்கு எதிராக ஒரு தீமை செய்கிற ஒரு அராஜகத்துக்கு எதிராக குரல் கொடுக்குற, அவனை சேலஞ்ச் பண்ணுற ஒரு விஷயம். அப்போ ரெண்டுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்ன, ரெண்டை எப்படி தொடர்பு படுத்தேலும் ஒரு நபிக்குரிய வேலைன்ற வகையில். அப்போ முதலாவது நாங்கள் சொல்லலாம் என்னென்னா, உள்ளத்தில் இருக்கிற அல்லாஹ் அல்லாதவங்களை நீங்கள் எடுத்து போடுங்க. அதாவது அல்லாண்டா என்னண்டா, ஒருத்தர் ஒரு மிக விருப்பத்தோட ஒரு மிக ஆழமான ஒரு எதிர்பார்க்கையோட வாலண்டரிலி வந்து அதை சுய விருப்பத்தோட ஒருத்தரோட அட்டாச்ட் ஆகுறது, அவர்தான் எந்த எல்லாம் என்று நினைக்கிறது தான் அந்த இலா, அந்த இறைவனுக்குரிய அந்த இடம். அதனூடாக அவனை அவரை வழிபடுறது. அப்போ இதை வந்து இந்த இடத்த வேறு ஆட்களும் எடுப்பாங்க. ஒன்று வந்து ஒரு சிலை என்றது ஒரு அடையாளம் தான், ஒரு சிலையை வணங்குறதுன்றது. அது மாதிரி பணம் எடுக்கும் அந்த இடத்த, பணத்தால் எல்லாமே ஆவிடும் என்று சொல்லி அல்லாஹ் ஹலாலாக்கினதை கூட விட்டு போட்டு ஹராமான வழிகளில் போக நினைக்கும் அந்த பணத்துக்காக. ஒரு ஒரு பெண் அந்த இடத்த எடுப்பா, அல்லது ஒரு தலைவர், ஒரு மனுஷ தலைவர் அந்த இடத்தை எடுக்கலும், அல்லது ஒரு ஊரோட பப்ளிக் ஒப்பீனியன் ஒன்று ஒரு மெஜாரிட்டியால் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து அந்த இடத்தை எடுக்கலும். இப்படி ஒரு ஒரு மனுஷ அல்லது ஒரு ஃபுட்பால் பிளேயர் அல்லது ஒரு ஒரு பட அதாவது ஒரு பட நடிகர் அல்ல நடிகை அந்த இடத்தை எடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் கூட ஒரு இறைவன் இடத்தை எடுக்கக்கூடிய விஷயம். எனவே இதெல்லாம் உள்ளத்தில் இருக்கிற இதெல்லாம் நீக்கி போட்டு அல்லாவையே முழுக்கவும் நம்பி அவனை விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அவனுக்கே வழிபட்டு அவனோட வழிகாட்டலை எடுத்து நடக்கிற ஒரு நிலைமைக்கு உள்ளத்தை கொண்டு வாரதுக்குதே கொண்டு வந்துட்டு அதுக்கான அடையாளமாகத்தான் அது டோக்கன் என்று சொல்கிறேன். அதுக்கு அடையாளமாக வெளிப்படையாக செய்கிற அந்த விஷயந்தான் அது பெரிய ஒரு விஷயமாக தான் தொழுகை இருக்குது. அப்போ ஃபிரௌன்ட்ட போங்க அவனை திருத்துங்கன்றது என்ன? அப்போ என்னென்றால் அல்லாஹ் தான் வழிகாட்டுறதுக்குரிய தகுதி உள்ளவனாக இருக்கும்போது அல்லாட சொல்லத்தை அல்லாட வழிகாட்டல் படித்தான் இந்த உலகம் இயங்கோணும் என்றால் அவன் தான் படைச்ச உலகம் என்று இருக்கும்போது அல்லாட வழிகாட்டலை புறக்கணிச்சு போட்டு அந்த இடத்துக்கு வேறும் பல மனிதர்கள் வருவாங்க என்ற சொல்படித்தான் இந்த உலகத்தை கொண்டு போகணும் என்று சொல்லி அது அது மாத்திரமல்ல, அல்லாஹ் வந்து உலகத்தில் அமைச்சு வச்ச நியாயமான விஷய நியாயங்களை எல்லாம் நீக்கி போட்டு மனிதர்களை அடக்குறது, அவங்கள கொலை செய்கிறது, பொய் புரட்டுகளில் ந நிலைநிறுத்துறது, தன்னை அந்த இடத்துல வச்சுக்கொள்றதுக்காக இதெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரியான அநியாயங்களை எல்லாம் கூட அப்போ அல்லாட பூமி அதில் நியாயம் இருக்கணும், அது அல்லாட நபி அவர். எனவே அந்த நியாயத்தை நிலைநிறுத்துறதுக்காக அல்லாட இடத்தை எடுத்துக்கொண்ட மனிதர்கள் அல்லது சட்டங்கள் அல்லது இடங்கள் அதுக்கு அதை சேலஞ்ச் பண்ண போகிறது ஒரு நபியோட வேலையாக இருக்குது. அதுவும் ஒரு வேலை தான். இப்போ இதை நாங்கள் ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் நாங்கள் பார்க்க, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை கூட நாங்கள் பார்க்கலாம். அந்த சமூகத்தில் இருந்த ஒரு பெரும் தீமைக்கு எதிராக, அதாவது வியாபார கொடுக்கல் வாங்கல இருந்த திருகு தாளங்களுக்கு எதிராக அவர் போராடுறதை பார்க்குறோம். எனவே தொழுகை என்றது வந்து உள்ளத்தில் இருக்கிற அல்லாஹ் அல்லாதவங்களை நீக்கிட்டு அல்லாவை நிலைநிறுத்துகிற ஒரு ஆன்மீக விஷயமாக அதுதான் ஒரிஜினல். அது வந்து அதனூடாகத்தான் ஒரு தனி மனிதன் சொர்க்கத்துக்கு போகிறான். அதே மாதிரி அதே மாதிரி இந்த பூமியை அல்லாட இடத்தை எடுத்துக்கொண்டவங்களை எல்லாம் நீக்கி போட்டு அல்லாட கருத்துப்படி தான் அல்லாஹ் சொல்கிற நோம்ஸ், வேல்யூஸ், அல்லாட அந்த கருத்துக்களும் அந்த ஒழுக்க மாண்புகளும் உலகத்தில் நிலைநிறுத்தப்படுறத மேக் ஷூர் பண்ணுறதும் வந்து நபிட வேலை மாதிரி எல்லார்ட வேலையாக சொல்லப்ப நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்போ இங்கே இதில் வர்ற அந்த கொஸ்டின், அப்போ இதில் எது பாரமானது? இதில் தொழுறது சொல்லப்படுது, அடுத்தது ஃபிரௌன்ட்ட போயிட்டு அவனை திருத்துறது சொல்லப்படுது. இப்போ எது இதில் எது பாரமானது, எது கூட கூடுதலான எஃபர்ட் எடுக்கக்கூடியது, எது பாரதூரமானது, ஆஃபத்தானது என்றெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஃபிரௌன்ட்டு போகிறது அவ்வளோ ஆபத்தானதும் பாரதூரமானதாகவும் நாங்கள் விளங்கிக்கொள்ளும். இப்போ ஏற்கனவே ஒரு கேள்வி என்னண்டா, நீங்கள் இப்போ எங்கள் நாங்கள் ஈஸிலி இந்த சமூக கடமை, அதாவது ஃபிரௌன்ட்ட போகிறது அந்த பாயிண்ட் எடுங்களேன், அதாவது பூமியில் நியாயத்தை ஏற்படுத்துறது, வறுமையை போக்கி போக்குறது, வியாபாரத்தில் இருக்கிற, அதாவது இதெல்லாம் வறுமைன்றது வந்து நேச்சுரலி ஏற்படுற ஒன்று என்று வாதிடலாமோ தெரியாது. அதை விட இந்த காலத்தில் போதிய ப்ரொடக்ஷன் இருக்கிற டைமில் வறுமைன்றது மனிதன் உருவாக்கி கொள்கிற வறுமையாக தான் மோஸ்ட்லி இருக்குது. அப்போ வறுமை, நோய், நோய் கூட மனிதன் பிளான் பண்ணி தான் பலதை ஏற்படுத்தப்படுது. கொரோனா வைரஸ் கூட அப்படித்தான் சொல்லப்படுது. இப்போ நோயை ஏற்படுத்தி விட்டுட்டு அதுக்கு மருந்தை விற்கணும் என்றது. அப்போ நோய், வறுமை, அராஜகம், கொலை, போர்கள் இதெல்லாம் வந்து மனிதன் ஏற்படுத்துகிறான் அவன் லாபத்தை பெற்றுக்கொள்றதுக்காக, அவன் அதிகாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக. அப்போ இதெல்லாம் நீக்கி வச்சு ஒரு சமாதானமான உலகத்தை கொண்டு வர்றது வந்து முஸ்லீம்களோட வேலையாக இருக்குது. ஆனால் இந்த வேலையை நாங்கள் ஈஸிலி மறந்துடுறோம். மறக்கையில் ஃபோர்சேக், அதை அதாவது வசதியாக அப்படியே புறக்கணிச்சிடுறோம். புறக்கணிச்சிட்டு இங்கே தொழுங்க என்ற அந்த ஆன்மீக பகுதியை வந்து எங்கே எல்லா ஜும்மாகளுக்கு போனாலும் அந்த பயானுகளை செஞ்சாலும் அதை பேசுறது கூட பேசி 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 அதை ஊதி பெருப்பிச்சு அதுதான் அப்படியே மார்க்கமாக காட்டப்படுற ஒரு நிலைமையை நாங்கள் ஆக்கி வச்சுக்கிறோம். அப்படி செய்ய இயலாது இல்லையா? அல்லாஹு தாலா மார்க்கம் என்று ஒன்றை அறிமுகப்படுத்திக்கச்சில நாங்கள் ஒன்றை மார்க்கம் என்று காட்டுறது அது வந்து பிழையாக போய்த்திடுமேனா அந்த மார்க்கம் தர்ற அந்த விளைவுகளை நாங்கள் அது தர தவறிடும் இல்லையா? அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத். நீங்கள் இந்த வேதத்தில் சிலதை விசுவாசிச்சுட்டு இன்னும் பலதை புறக்கணிக்கிறீங்களா, அதை மறுக்கிறீங்களா, அதை விட்டுடுறீங்களான்னு அல்லாஹ் தாலா தெளிவாகவே பனு இஸ்ராயல் விஷயத்தில் அல்லாஹ் கேட்டு வச்சுக்கிறான். அப்போ இந்த விஷயம் மிச்சம் தெளிவானது. அதாவது நாங்கள் எங்களோட இண்டிவிஜுவல் தன் அல்லாஹு தாலாவோட மகத்துவத்தை உள்ளத்தில் நிறுத்தி அதை அதோட அடையாளமாக தொழணும் என்றது மாதிரி அதை எல்லாருக்கும் சொல்லவும் வேணும். அது மாதிரி இந்த பூமியில் அல்லாஹ் சொல்லி தந்திக்கிற நீதி நியாயத்தை நிலைநிறுத்துறதுக்காக, அராஜகங்களை நீக்கி வைக்கிறதுக்காக போராடணும்ன்றதும் இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம்தான் இது. அப்போ இது எல்லா இடத்துலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது. அதை நான் இன்னொரு ஒன்று ரெண்டு உதாரணங்கள் சொல்கிறேன்.
அன் அபி உமாமத் ரதியல்லாஹு அன்ஹு கால், அபி உமாமா ரதியல்லாஹு சொல்கிறான், கால் ஸல்லல்லாஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ ஷைஉன் அஹப்ப லைஸ ஷைஉன் அஹப்ப இலல்லாஹி மின் கத்ரத்தைன் வ அத்தரைன் قطرة دم دموع من خشية الله وقطرة دم يهراق في سبيل الله وأما الأثران فأثر في سبيل الله وأثر في فريضة من فرائض الله تعالى. திர்மிதி. அதாவது அபு மரதியல்லான்னு சொல்கிறாங்க, ரெண்டு சொட்டுகள் அல்லாஹு தாலா இடத்துல ரெண்டு சொட்டுகள் ரெண்டு அடையாளங்களும் மிக விருப்ப வேறு எதையும் விட மிக விருப்பமானது என்று. அப்போ அந்த ரெண்டு சொட்டுக்கள் என்ன என்றால், ஒரு சொட்டு என்னன்னா, அதாவது அல்லாஹு தாலாவோட அச்சத்தால் சிந்தப்படுற கண்ணீர், அந்த சொட்டு அது அல்லாஹுக்கு மிச்ச விருப்பமானது. அடுத்த சொட்டு என்னென்றால் அல்லாஹு தாலாவோட பாதையில் சிந்தப்படுற ரத்தம், அது அல்லாஹுக்கு மிச்ச விருப்பமானது. அது மாதிரி ரெண்டு அடையாளங்கள் என்னென்றால், ஒரு அடையாளம் வந்து அசருன் ஃபீ சபீலில்லா, அல்லாஹு தாலாவோட பாதையில் போராடினதில் வந்த காயம், அதனால் ஏற்பட்ட அந்த வெட்டுக்கள் காயங்கள், அது ஆறுன போது வர்ற அந்த அடையாளம். அதே மாதிரி அடுத்த அடையாளம் என்னண்டா, அல்லாஹு தாலாவோட கடமை ஒன்றை செய்யும் போது அதனால் வந்த அடையாளம், தொழுகையில் வார அடையாளங்களாகவும் இருக்கேனும் திர்மிதியில் பதியப்பட்டிருக்குது. அப்போ இதில் கூட என்ன சரியாக பேலன்ஸாக சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான அந்த ரெண்டு சொட்டுக்கன்னு ஒன்று அந்த தொழுகையின் போது ஆன்மீக ஈடுபாடுகளின் போது வர்ற அந்த கண்ணீர், அல்லாஹ் பற்றி நச்சத்தால் வர்ற அந்த கண்ணீர், அதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அதே மாதிரி அல்லாஹு தாலாவோட பாதையில் போராடும் போது வர்ற அந்த ரத்தம் சொட்டு விழும்போதும் அல்லாஹ் விரும்புகிறான். அப்போ அதை தான் நான் சொல்கிறேன். நான் இந்த ரெண்டு ரெண்டும் சேர்ந்ததாகத்தான் இந்த மார்க்கம் இருக்கிறது தான் அதில் அல்லாஹு தாலா தந்த மார்க்கம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி அதாவது இந்த சமூக பணி என்றது, அதாவது அல்லாஹ்வை வந்து நாங்கள் எங்களோட உள்ளத்தில் இருத்தி அவனை தொழுதோம் என்றது என்னோட முடிய இயலாது. அது அல்லாஹ் வணங்கப்படுற அல்லாஹ் விளங்கப்படுற ஒரு நிலைமை இந்த உலகம் முழுக்க ஏற்படுத்தப்படணும், நீதி நியாயம் உருவாக்கப்படணும், அதுக்காக முஸ்லீம்கள் வாழணும் என்றது அது சரி முக்கியமான ஒரு பக்கம் என்றது இஸ்லாத்தில் பல இடங்கள்ல அது இந்த எம்ஃபசைஸ் பண்ணப்படுது. இன்னொரு இடத்த சொல்கிறேன், மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்டேருந்தே சொல்லுவோம். அல்லாஹ் மூசாக்கு பொறுப்பை கொடுக்குறான், பனு இஸ்ரவேலோட பொறுப்பு. அதே நேரம் அப்போ ஒரு அல்லாஹ் அவரை இந்த சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்கிறான்.
தூர்சினாயில் வந்து அவரை சந்திக்கணும். அப்போ இவர் வந்து அல்லாவை சந்திக்கிற விருப்பத்தில் ஏத்திகாஃபி இருந்தால் எவ்வளோ சந்தோஷமான விஷயம் என்ன, எவ்வளோ நன்மையான விஷயம். அப்போ அல்லாவை சந்திக்கிறதுன்ற எவ்வளோ பின்னம் பெரிய விஷயம் என்ன, அது அல்லாஹ் விரும்புவான் என்ன, அவர் விரும்புகிறார், அல்லாஹ் விரும்புவான். ஆனால் அல்லாஹ் ஆனால் பத்து நாளைக்கு முன்னுக்க போயிட்டார், அவ்வளோ ஆசை இல்லை. ஆனால் அல்லாஹ் அதை கண்டிக்கிறார். நல்லா தஆலா சொல்கிறான், வமா அஜலக அன் கௌமிக்க யா மூசா, மூசாவே உண்ட சமூகத்தை விட்டுட்டு அவசரமாக என்ன பார்க்க வாரத்துக்கு உங்களை அவசரமாக ஏன் வந்தீங்கன்னு கேட்குறான். உங்களோட சமூக சமூக பணி, சமூக பொறுப்புகள் அதெல்லாம் விட்டு போட்டு என்ன பார்க்க ஏன் அவசரம் என்று அல்லாஹ் கேட்குறான். ஏண்டா அப்போ இல்லை யா அல்லாஹ், நான் இன்னும் கொஞ்சம் என்ன ஒரு சில கொஞ்சம் தூரத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க, நான் தேவைப்பட்டால் போய்த்து கொள்ளலாம் என்று சொல்கிற நேரம் அல்லாஹ் சொல்கிறான், இல்லை சாமிரி வந்து அவங்கள வழிகெடுத்துட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எவ்வளோ தூரம் அதை அந்த அல்லாவை சந்திக்கிறது பெரும் பெரிய விஷயமா இருந்தும் கூட அந்த சமூக பணி என்றது சரி முக்கியமானது என்றது அல்லாஹ் எம்ஃபசைஸ் பண்ணுறது. இதே விஷயம் ஒன்றை நாங்கள் ரசூல்லாட வரலாற்றிலே நாங்கள் காண்றோம். அதாவது அப் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவரை வந்து ஒரு யுத்தத்தில் தலைவராக இருக்கணும் என்றதை போட்டு அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்துக்கு அவரை நியமிக்கிறாங்க. அந்த போகிறது யுத்தத்துக்காக போகிறது என்றது ஃபவாஃபக ذلك யௌமல் ஜும்ஆ, ஜும்மா தினத்தில் தான் அது அந்த படையணி போகிறதுன்றது எக்ரி ஆகுது. அப்போ அந்த காலையிலேயே அந்த படையணி போக துவங்கிட்டு, ஆனால் அபு ரவாஹா போக இல்லை. ஏன்னா அவருக்கு சம்பவம் அது உறுதியாவிச்சது என்னண்டா அதில் நான் கொலை செய்யப்படுவேன் என்றது அவர் நான் ஷஹீதாவுன்னு தெரிய வருது. அப்போ அவர் நினைக்கிறாரு, அந்த கடைசி ஜும்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுற கடைசி ஜும்மா தொழுதுட்டு அவரையும் அவரோட முகத்தையும் பார்த்துட்டு அப்படி அதோடைய அவசரமாக போய்த்து அதை படையோடு சேர்ந்துருவோம் என்று நினைக்கிறாரு. அப்போ ஒரு ஆன்மீக அந்த வேலை இல்லையா நாங்கள். ஆனால் தொழுதுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவரை காண்றாங்க. கண்டுட்டு அப்போ கேட்குறாங்க கேட்குறாங்க மா மனாக அன் தக்து மஅ அஸ்ஹாபிக், காலையிலேயே அந்த அந்த படையோட உன் உனக்காக நியமிக்க உன்னோட நியமிக்கப்பட்ட அந்த உன்னோட சேர்ந்து உள்ள ஆட்களோடு சே காலையிலேயே அந்த யுத்தத்தில் போகிறதுக்கு என்ன பிரச்சனை, ஏன் போகவே இல்லைன்னு சொல்லி. அப்போ ச இவர் சொல்கிறாரு, அரத்து அன் உசல்லிய மஅல் ஜும்ஆ, அதாவது ஜும் உங்களுடைய ஜும்மாவை தொழுதுட்டு போன்னு பார்த்தேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி மா அத்ரக்த கத்வத்தஹும், அதாவது நீ ஒன் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் நீ அல்லாஹ் தாலாட பாதையில் நீ சதக்காவுக்கு செலவழித்தாலும் கூட இந்த காலையில் இவங்க காலைக்கு காலையில் யுத்தத்துக்கு போனாங்களே, இந்த ஜும்மா வரைக்கும் ஈக்கிற அந்த உனக்கு முந்தி கொண்டு போனாங்களே, அந்த நேரத்துக்கு அவங்க யுத்தத்துக்கு போனதுக்காக அல்லாஹு தாலா கொடுக்குற கூலியே உனக்கு அடைஞ்சு கொள்ள மாட்டாயன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவாஹாக்கு சொல்கிறாங்க. அப்போ அந்த சமூக பணி, சமூகத்தில் உலகத்தில் நியாயத்தை நிலைநிறுத்துறதுன்றது எவ்வளோ முக்கியம் என்றது வந்து உங்களுக்கு நாங்கள் விளங்கி கொள்ள இயலுமா இருக்குது. அப்போ இதை இந்த பகுதி லெக்கிங்காக இருக்குது. இந்த பகுதியை நாங்கள் செய்கிறோம் இல்லை. ஒரு ஆன்மீ அல்லாஹ் தாலா தொழுகிறது அந்த பகுதியில் அதுக்கு அதுக்குரிய அந்த அறவாசி முக்கியம் என்றதில் அதை முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கி வச்சுக்கிறோம் எல்லா இடத்துலையும். அதைத்தான் பேசுகிறேன். மற்ற இந்த ப சோஷியல் ஆக்டிவிசம், சமூகத்தில் நல்லதை நிலைநிறுத்துறதுக்காக பாடுபடுற இந்த ஒவ்வொருலேயும் நான் அறவாசி அறவாசியாக விளங்குது எங்களுக்கு இல்லையா? இதை நாங்கள் செய்ய தவறி இருக்கிறோம் என்றதை தான் நான் சொல்ல வாரேன். அதுவும் பாருங்கள், இப்போ எங்களோட உலகத்தில் இது வரைக்கும் நடந்து இல்லாத ஒரு அநியாயம் வந்து உலகத்தில் அரங்கேற்றப்படுது. உலகத்தில் யுத் யுத்தங்கள் நடந்தது, ஆயிரக்கணக்கான மனுஷர்கள் செத்தாங்க, அதெல்லாம் உண்மை. ஆனால் இது காசாட யுத்தம் வரைக்கும், அதாவது காசாட யுத்தம் அந்த அப்படி கல டிவியில் அப்படியே கண்ணுக்கு முன்னுக்க வச்சு கொலை செய்யப்படுது. சின்ன பிள்ளைகள்ட க கழுத்து இல்லாமல் போன, கழுத்து அறுபட்ட, செதறி போன, மூளை வெளியே வந்த எத்தனையோ இதுகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னால் வச்சு கொலை செய்யப்படுது. அப்போ அது முஸ்லீம்கள் எங்களோடய சேர்த்து எல்லாம் விசுவாசித்தவங்க. அடுத்தது அவங்க ஒரு எங்களுக்கு எல்லாருக்குமான சமூக கடமையை அவங்க செய்கிறவங்க. அதை சொல்லுவோம் என்ன ஃபர்லு கிஃபாயான்னு சொல்லுவோம். ஏன்னா அதாவது முஸ்லீம்களுடைய புனித பள்ளி வா பைத்துல் முகத்தஸ், அதை பாதுகாக்கிறது முஸ்லீம்கள், உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாருடையும் கடமை. அந்த மு உலக முஸ்லீம்களுடைய எல்லாருடைய கடமையை இமீடியட்லி அவங்க அங்கே வாழ்கிற நிலையில் அவங்களுக்கு அந்த கடமை, எங்களுக்கு எல்லாரோட கடமைக்காக அவங்க தலையை கொடுத்து எங்களோட கடமையை போக்குறது இல்லையா, எங்களோட கடமையை நீக்கி வைக்கிற அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய இந்த அநியாயத்துக்கு எதிரான ஒரு குரல் கொடுத்து அந்த அந்த ஆக்டிவ்லி அதை நீக்கி வைக்கிறதுக்காக பாடுபட வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறோம்.
அப்போ என்ன விஷயமெண்டா, நாங்கள் ரெண்டு கோடிக்கணக்கில் இருக்கிறோம் இல்லையா? கோடிக்கணக்கில் இருக்கிறோம். அவங்க ஒரு ரெண்டு இருபது லட்சம் தான் நிற்கிறாங்க. இருபது லட்சம், ஒரு கோடி தான் நிற்கிறாங்க உலகத்திலேயே யூதர்கள். ஆனால் அவங்க வந்து எங்களை இவ்வளோ கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க. அப்போ நாங்கள் ஏன் இதை செஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்கிறோன்னா, எங்கள்கிட்ட அந்த ஆக்டிவிசம் இல்லாமல் நாங்கள் என்ன செ சொல்கிறோம்னா, துவா செய்வோம். துவா செய்வோம் என்றது எல்லா இடத்துலையும் போதிக்கப்படுது. அப்போ அவ்வளோ தானே. அப்போ அதை செஞ்சால் அப்போ அப்படி செய்யலையே ரசூல்லா பத்ரில் எல்லாம் அணிய எல்லாரையும் நிறுத்தி வச்சுட்டு தானே அவங்ககிட்ட இருந்த எந்த எந்த இதெல்லாம் இருந்தோ அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அந்த ஹட்டுக்கு போயிட்டுட்டு அவங்க துவா செய்கிற அந்த வேலையை செஞ்சாங்க. அப்போ அப்படி ஒரு வேலையை அந்த வேலையை செய்கிறோம் இல்லை, துவா செய்யுங்கன்றது சொல்லப்படுது. அப்போ அப்போ இந்த எங்கள்கிட்ட இருக்கிற அந்த சோஷியல் ஆக்டிவிசம், அந்த சமூக பணின்றதை ரெண்டாக பிரித்து கொள்ளணும். இன்டர்நேஷ்னலி நடக்கிற அநியாயங்களுக்கு எதிராக போராடுறது, வாழ்கிறது என்றது ஒரு பெரிய பணி இருக்குது. அதே மாதிரி உள்ளூரில் நாங்கள் ஈக்கிற இடங்களில் ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வரத்துக்காக நடத்துகிற அந்த போராட்டம், அந்த முயற்சி என்று ஒன்று இருக்குது. அப்போ அதுக்காக அல்லாஹ் தாலா நிறைய கூலி தாரான்ன்றதை விளங்கிக் கொள்ளணும். அப்போ இன்டர்நேஷ்னல், அப்போ பலஸ்தீன் அந்த இது, யமன் அந்த விஷயங்கள் எல்லாம் அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னு நீங்கள் சும்மா கேட்கலாம். எல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் சொன்னால் துவா செய்கிறதுக்கு தான் இருக்குதுன்ட்டு. இல்லை, நிறைய இருக்குது, நீங்கள் யோசிச்சு பாருங்க. உண்மை இந்த நான் வந்து பலஸ்தீன் அப்டேட் எடுக்கிறதுக்கு அந்த ஸ்ரீலங்காலேருந்து வர்ற ஒன்று ரெண்டு தமிழ் இதையும் இந்தியாவிலேருந்தும் வர்ற விடியல் என்று வரும், அதிலெல்லாம் கே கேட்குறது கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கு துவா செய்ய பார்க்குறது. இந்த ஐநூற்றி அறுபத்தி ஆறு நாளாக இதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களே, ஒவ்வொன்று ஒவ்வொருத்தரும் ரெடியாகி அதுக்காக ரெடியாகி இந்த அதாவது வீடியோவுக்கு வந்து முகத்தை காட்டி ரெடியாகி சரியாக அதுக்கு பிறகு அந்த வீடியோ எடிட் பண்ணி எல்லாம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் ஒருத்தருக்கு. அப்போ அந்த அவ்வளோ நேரத்துக்காக அது வந்து அதுக்காக எல்லாம் கூலி கொடுக்குறானன்றதை நாங்கள் நம்பணும். அது பெண்ணாம் பெரிய விஷயம் உண்டு. எத்தனையோ பேரோட உணர்வூட்டலுக்கு அவங்க அந்த காசாவை பற்றின அல்லாவை பற்றின நல்லெண்ணம் கொள்றதுக்கு நியாயம் நிலைக்கும், சத்தியம் வரும், இந்த அநியாயம் எப்படி பெண்ணாம் பெரிய அமெரிக்காவும் இஸ்ரேலும் நின்றாங்க நின்றாலும் கூட ஃபிரௌன் எப்படி அடிபட்டு போனாலும் அது மாதிரி இவங்க இறுதியில் அடிபட்டு போவாங்கன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுல அவங்க அந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவங்க எவ்வளோ பெரிய பணியை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுக்கான துவா செஞ்சு படும் அவங்களுக்கு, யாரெல்லாம் அவங்களுக்கு பெரிய தரஜாவை கொடு அல்லது நினச்சி படும், இதுவே அவங்களுக்கு பெண்ணாம் பெரிய சொர்க்கத்தில் பின்னா பெரிய ஒரு எடுத்த எடுக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிடும் போலன்னு. ரெண்டு ஐநூற்றி அறுபத்தாறு நாள் நியர்லி ஒரு பத்தொம்பது மாசமாக இந்த வேலையை அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது செய்யணும். அது அந்த மாதிரியான கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்ன்னு சொல்கிற யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அந்த மாதிரியாக எங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தணும். அது வந்து ப்ராப்பர் நேரத்துக்கு அதை அரை ஹவரும் பதினஞ்சு நிமிஷம் செய்கிறதாக மட்டும் இருக்க தேவையில்லை. ஒரு நிமிஷம் எங்களோட குரலையும் எங்களோட இதையும் ஒலி ஒலி ஏன்னா எங்களோட வீடியோவையும் பதிவு பண்ணி எங்களோட கருத்துக்களை நாங்கள் வெளியிடணும். நாங்கள் அன்ரெஸ்டாக இருக்கோம் இருக்கிற அந்த ரெண்டு கோடி மனிதர்களும் அன்ரெஸ்டாக இருக்கிறாங்க இந்த பிரச்சனையாலண்டு இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும், எங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணும். அது செய்யலாம் எங்களுக்கு. அதே மாதிரி நாங்கள் எழுதணும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நாங்கள் எழுதணும் வந்து எங்களோட ஒவ்வொரு வகையாக. அப்போ அந்த எழுதுறதுன்றதெல்லாம் வந்து உடனே வராது. அது வந்து லேசாவி ஒரு நல்ல பிறகு தான் தரமான ஒரு நிலைமைக்கு வரும். அது அது ஒரு ஒரு ஆக்டிவிஸ்டாக இருக்கணும். அது எங்கள்ட எங்கள்ட படுக்கையை படுக்கை சந்தோஷமாக படுக்கிற ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கே இல்லாத உலகத்தில் இவ்வளோ பெரிய அநியாயங்கள் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கும் போது அப்போ அது செய்யணும். அப்போ வேறு என்ன செய்யலாம்? நாங்கள் வந்து பலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த குழந்தைகளை நாங்கள் வந்து ஓஃபுன்ஸ் ஏன்னா எத்தனை பேர் வந்து அனாதைகள் ஆயிட்டாங்க. அவங்கள ஒருத்தரை நாங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்களோட உழைப்பில் அவங்களுக்கு ஒரு பகுதியை நாங்கள் ஒதுக்கணும். சல்லி உள்ளவங்க இருக்கிறாங்க, சல்லி ஈக்கத்தான் வேணாண்டி இல்லை, இது ஒரு பேசிக்கான ஒரு ஒரு இதான ஒரு விஷயம் உண்டு. அதை நாங்கள் வந்து எங்களோட பார்ட் அண்ட் பார்ஷல் எங்களோட எங்களோட உழைப்பில் ஒரு பகுதியாக எங்களோட வீட்டில் ஒரு புள்ளையாக அதை எடுத்துக்கொள்ளணும். எனவே ஒரு புள்ளையை நாங்கள் வந்து இந்த ஸ்பான்சர் பண்ணணும். அதுக்கான இப்போ பலஸ்தீனுக்கு போய்த்து தாங்க இதாண்டு கேட்க தேவையில்லை, எல்லாமே ஏற்பாட்டில் இருக்குது. நாங்கள் நம்பணும். சில விஷயங்களை செய்ய இருக்குது. உலகத்தில் சில சேரிட்டி ஆர்கனைசேஷன்ஸுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க, அதை நாங்கள் ஸ்பான்சர் பண்ணணும். அப்போ எங்களுக்கு குரானில் சொல்லப்பட்ட பெரிய விஷயந்தான் என்னென்னா, அதான் ஸோ அதாவது நரகவாசிகள் அல்லது பாவிகளை பற்றி சொல்கிற விஷயம், அவங்க உணவளிக்க தூண்ட மாட்டாங்க. அப்போ உணவளிக்கிறது ஒரு விஷயம், உணவளிக்க தூண்டுறது. அப்போ உணவளிக்கிறது உணவளிக்காமல் இருப்பாங்கன்றது அது வந்து சல்லி ஒரு செல்வத்தோட சம்மந்தம். அவங்க செல்வம் இல்லாத இருந்து கொடுக்கையில் அல்லது இல்லாததால் கொடுக்காம இருக்கிறது நடக்கும். ஆனால் தூண்டுறதுன்றது வந்து அதுக்கு சல்லி தேவையில்லை. எவ்ரி ஒவ்வொருத்தருக்கும் அதை செய்யலும். எங்களுக்கு உண்மையிலேயே அந்த கவலை இருக்கும். அந்த அராஜகம் பற்றின, இந்த அநியாயம் பற்றின, இந்த கொலை களம் பற்றின கவலையும் இதுவும் பத பதப்பு மீக்குமெண்டா அதை எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு ஓடணும் பணக்காரர்கள்ட்ட. நீங்கள் ஒரு ஓஃபனுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள், நீங்கள் அஞ்சு ஓஃபனுக்கு நீங்கள் ஸ்பான்சர், இப்படியெல்லாம் நாங்கள் செஞ்சு அந்த சேரிட்டிஸுக்கெல்லாம் போதிய சல்லி பின்னணி எல்லாம் நடந்து ஏற்பாடெல்லாம் விற்குதுன்னா இந்த பலஸ்தீன் அந்த பேர்டுன்னு அவங்களோட அந்த அந்த போராட்டத்தில் முன்னுக்க நிற்கிறவங்களோட கரைச்சி கஷ்டத்தை பேர்டுனை நாங்கள் லெஸ் பண்ணலாம், குறைக்கலும். அப்போ அது மாதிரி நாங்கள் வேறு என்ன வேலையில் செய்யலாம்? நாங்கள் வந்து கான்ஃபரன்ஸ்கள் ஆர்கனைஸ் பண்ணணும். டைம் டு மந்த்லி நாங்கள் கான்ஃபரன்ஸ்கள் ஆர்கனைஸ் பண்ணணும். நாங்கள் உள்ளூர்களில் டோக்ஸ்களை ஆர்கனைஸ் பண்ணணும். இதை வந்து உல விட்டுடக்கூடாது, இதை வந்து மறந்து போய்த்திடக்கூடாது, இதை வந்து பேர்னிங்காக வச்சுக்கொள்ளணும். நாங்கள் ப்ரொட்டஸ்ட்டுக்கு போகணும், ப்ரொட்டஸ்ட்டுகளில் பங்கு கொள்ளணும். நான் என் வைஃப் ம மனைவிட்ட சொன்னேன், ஒரு சில பதாதைகள் என்ன பிளக்கார்ட்ஸில் எழுதி வச்சுக்கணும். நாங்கள் ஒரு ஒவ்வொரு நாளும் மேலாட்டி ஒரு கிழமையில் ஒரு நாள் என்று சரி சொல்லிக்கொண்டு நாங்கள் எல்லாரும் எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு நின்று கொண்டு அந்த பதாதைகளை ஒரு ஒன் ஹவருக்கு சரி பிடிச்சி கொண்டிருக்கணும் என்று. அப்போ யாரும் கேட்கலாம், அதால் என்ன வந்துடும்? முந்தி கேட்டாலும் இதுக்கு முன்னால் உள்ள காலத்தில் கேட்டாலும் ஒரு நியாயம். இப்போ அது பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். போகிறவங்க வாரவங்க எல்லாம் ஒரு இதை எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கண்டென்ட்ஸ் தேவைப்படுது ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு. அப்போ வர.